வணக்கம். Unave Amirtham நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய எண்ணெய் Nallennai, எள் நெய் அப்படின்னு தான் இலக்கியங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கும். பொதுவாக எண்ணெய்ங்கிற வேர்டு வந்து இந்த எள் நெய்யிலிருந்து தான் வந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக எண்ணெய் வந்து நெய்ன்னு குறிப்பிடுற வழக்கம் தான் இலக்கியத்தில் எல்லாத்துலேயுமே உண்டு. இப்போ பசு நெய் அப்படின்னு குறிப்பிடுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த எள் நெய் அப்படிங்கிறது வந்து எண்ணெய்க்கு குறிப்பிடக்கூடிய வேறு பெயர். அந்த எள் நெய் தான் சேர்ந்து சேர்ந்து எண்ணெய் அப்படிங்கிற புது வேர்டே வந்து உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பொதுவாக எள்ளில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களுமே நிறைந்த ஒரு எண்ணெயாக இந்த Nallennai இருக்கும் இல்லையா. பொதுவாக வந்து எள் வந்து உடலை வளர்க்கக்கூடியது. உடலை வளர்க்கக்கூடியதுன்னு சொல்லும்போது இந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாமே எள்ளு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது Nallennai அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உடலை இயல்பான முறையில் வளர்க்கக்கூடிய ஒரு எண்ணெய், உடலுக்கு தேவையான நுண்ணுயிர் சத்துக்கள் நிறைந்த, குறிப்பாக சொல்லணும்னா விட்டமின் இ அதிகமாக உள்ள ஒரு எண்ணெய் அப்படின்னா Nallennai வந்து குறிப்பிடலாம். விட்டமின் இங்கிறது தோலினுடைய பளபளப்புக்கு முக்கியமாக உதவக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் குறிப்பாக நல்லெண்ணெயில் தான் அனைத்து தைலங்களுமே செய்ய சொல்லியிருக்காங்க. பொதுவாக தைலங்கள் தேரையர் தைல வர்க்க சுருக்கம்னு ஒரு நூலே உண்டு. அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தைலங்கள் நல்லெண்ணெயில் தான் செய்யப்படுது. ஏன் அப்படின்னா இது நல்ல ஒரு ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக அந்த Nallennai வந்து இருக்கும். அதே மாதிரி உடலையும் காக்கக்கூடிய தன்மை இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. இப்போ ஐம்பொறிகளுக்குமே அது வந்து குளிர்ச்சியை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்லக்கூடிய ஐம்பொறிகளுக்குமே குளிர்ச்சியை தரக்கூடியது, அந்த எரிச்சலை நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக கண்ணில் இருக்கக்கூடிய எரிச்சலை நீக்கிறதுல நல்லெண்ணெயோட பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கண்ணெரிச்சல் இருக்கிறவங்க எல்லாமே Nallennai குளியல் செய்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பொதுவாக நல்லெண்ணெயை உள்ளே சாப்பிடும்போது அதே தன்மை ஏற்படும். நல்லெண்ணெயில் இருக்கக்கூடிய இயல்பான அந்த கசப்பு தன்மையானது உடலை வந்து குளிர்விக்கும் தன்மை வாய்ந்தது. அதாவது அதிகரித்த பித்தத்தை உடனடியாக குறைப்பதற்கு நம்ம உடனே கொடுக்கக்கூடிய ஒரு சுவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை தான் வந்து நம்ம வந்து கொடுப்போம். இப்போ நல்லெண்ணெயில் வந்து இயல்பாக இருக்கக்கூடிய சுவைன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை தான். அந்த கசப்பு சுவைகளை தான் நம்ம வந்து சமையலில் பயன்படுத்துறதை வெகுவாக வந்து குறைச்சிட்டோம். பட் அந்த கசப்பு சுவை உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்தது. முக்கியமாக கணையத்தை தூண்டக்கூடியது. இப்போ நீரிழிவு வியாதி வர்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணைய சத்தோட திறன் குறைவு தான் நம்ம வந்து முக்கியமாக சொல்லலாம். அதனால் இன்சுலின் வந்து கம்மியாக சுரக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதற்கு தேவையான ஒரு ஆற்றல் இந்த நல்லெண்ணெயில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நல்லெண்ணெயை பயன்படுத்தும் போது கணைய சத்து இயல்பான முறையில் தூண்டப்படுது. அதனால் இன்சுலின் இயல்பான முறையில் சுரக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு தூண்டுகோலாக கணையம் இருக்குது, அந்த Nallennai இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். இப்போ Nallennai இருக்கக்கூடிய அந்த கசப்பு சுவை பொதுவாகவே நீரிழிவு நோயில் வந்து இனிப்பு சுவை மிகுந்து ஒரு உடல் காணப்படும் இல்லையா, அதற்கு மாற்றாக சிறிது கசப்பு வந்து நம்ம கொடுக்கணும். ஒரு தொடர்ந்து கசப்பு கொடுக்காம தோற்பு கொடுக்கறது வந்து வழக்கம். இப்போ நீரிழிவு வியாதிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தோற்பு கொடுக்கறது வழக்கம். அதே போல் கசப்பையும் அவ்வப்போது பயன்படுத்தக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த வகையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளே அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது Nallennai தான் வந்து குறிப்பிடலாம். ஐஸ்வர்யா ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி நல்லெண்ணெயை வச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்கிறத பார்த்துட்டு மீதி பலன்களை நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு உணவை அமிர்தம் நிகழ்ச்சியில நாம பார்க்க போற மெயின் இன்கிரீடியன்ட் Nallennai. நல்லெண்ணெயோட health benefits டாக்டர் அருண் சொன்னாரு. அந்த நல்லெண்ணெயை வச்சு இன்னைக்கு பூண்டு குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Nallennai பூண்டு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பூண்டு, புளி, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கடுகு, துவரம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், Nallennai, உப்பு.
இந்த பூண்டு குழம்புல இருந்து Nallennai பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு சமைச்சு எடுத்துட்டா ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரைக்கும் இந்த குழம்பு கெட்டு போகாம அப்படியே இருக்கும். கொஞ்சமா Nallennai. எப்பவுமே பூண்டு குழம்பு, வத்த குழம்பு, புளி குழம்பு இந்த மாதிரியான குழம்பு செய்யும் போது கொஞ்சம் வெந்தயத்தை தாராளமாக தாளிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும். வாசமாக இருக்கிறதோட அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாமையும் வைக்கும் குழம்பு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தோல் உரிச்சு வச்சிருக்க பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய். வெங்காயம், பூண்டு, Nallennai எல்லாம் சேர்ந்து வர வாசனை சூப்பராக இருக்குது. பூண்டு வெங்காயத்துல இருந்து ஓரளவு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதில் நாம் காரப்பொடி ஆட் பண்ணிட்டு புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போதே காரப்பொடி ஆட் பண்ணுறதால அதில் இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பச்சை வாடை சீக்கிரமாக போயிடும்.
பூண்டு வெங்காயத்திலிருந்து பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம புளியும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் தக்காளி புளியோட குவான்டிட்டியை பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக புளிப்பாயிடாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா தக்காளி ஆட் பண்ணாமையும் விட்டுறலாம். நீங்கள் நான் ரெகுலரான பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். காரப்பொடிக்கு மிளகா பொடியும் தனியா பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் sambar பொடி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் அந்த sambar பொடி யூஸ் பண்ணியும் இதை பண்ணிக்கலாம். இல்லை மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக துவரம்பருப்பு, கருவேப்பிலையை மிக்சியில் அரைச்சிட்டோம். அதாவது முதல்ல எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டோம். அந்த பேஸ்ட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணி பூண்டு குழம்பு பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சமாக தனியா பொடி, மிளகு பொடியும் ஆட் பண்ண போகிறோம். ஆனால் மிளகு பொடியை இப்போவே ஆட் பண்ணால் கசந்து போயிடும். அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு 1 மினிட் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதுலேயே புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாடை போயிடுச்சு. இதில் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற புளி இந்த காரப்பொடியோட எல்லாத்தோட சேர்ந்து பாதியாக வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கிட்டா Nallennai Poondu Kulambu ரெடி ஆகிடும்.
பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக தண்ணி எல்லாம் போயிட்டு எண்ணெய் இதுலேருந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக இப்போ மிளகுத்தூள் ஆட் பண்ணிட்டு இறக்கிடலாம். ஏற்கனவே மிளகா பொடி போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா தாளிச்சு கொட்டியிருக்கோம். மிளகுத்தூள் ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை இப்போ அணைச்சிடலாம். பார்த்தாலே அந்த ஊறுகாவோட கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சுட சுட சாதம் வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பூண்டு குழம்பை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் தோசை செய்யும்போது கூட சப்பாத்தி செய்யும்போது கூட இந்த பூண்டு குழம்பை தொட்டு சாப்பிட்லாம். வெறும் தயிர் சாதம் கலந்துக்கிட்டு சைடில் கொஞ்சமாக இந்த பூண்டு குழம்பை வச்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் இந்த Nallennai Poondu Kulambu கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த Nallennai பூண்டு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பூண்டு குழம்பு செஞ்சு காமிச்சிருக்காங்க இல்லையா? பூண்டு குழம்புல முக்கியமாக நம்ம வந்து Nallennai தான் பயன்படுத்துவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த வாசம், அந்த பூண்டுல இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு வாசம் ரெண்டும் சேரும்போது இயல்பாகவே அந்த பூண்டு குழம்புக்கு ஒரு லேசான ஒரு இனிப்பு சுவையை தருது இல்லையா? பொதுவாக பூண்டு குழம்பு வந்து வச்சிருந்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை முக்கியமான உணவுப் பொருளாக அந்த பூண்டு குழம்பு வந்து சொல்லுவோம். இந்த முக்கியமாக அந்த பூண்டு குழம்புல என்ன ஆற்றல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய வெள்ளை பூண்டு வந்து உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வாயுவை நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதில் சேரக்கூடிய அந்த Nallennai வந்து பித்தத்தை தண்ணிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. அப்போ இரண்டு தாதுக்களை வந்து நம்ம வந்து தண்ணிலைப்படுத்துறதுக்கு இந்த பூண்டு குழம்பு வந்து பயன்படுத்தலாம். அதாவது வாதத்தையும் குறைச்சிக்கலாம், தண்ணிலைப்படுத்திக்கலாம். பித்தம்னு சொல்லக்கூடிய இந்த பித்தத்தையும் தண்ணிலைப்படுத்தக்கூடிய பொருளாக அந்த Nallennai இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பொதுவாக அந்த பித்தம் தான் உடல் சூட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கும். பல்வேறு வியாதிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் அதிகுருதி அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தம் மிகுந்தவர்கள் எல்லாமே இந்த Nallennai வந்து பயன்படுத்தலாம். வெளிப்புறமாக சொல்லும்போது அதோட சீரகம் சேர்த்து காய்ச்சிக்கணும். Nallennai வந்து ஒரு 100 மில்லி எடுக்கிறோம் அப்படின்னா சீரகம் வந்து ஒரு 10 கிராம் போட்டு அதை கொதிக்க வச்சு சீரகம் செவந்து மிதக்கிற பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த தைலத்துக்கு பேர் அசை தைலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எண்ணெயை தொடர்ந்து அவங்க தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது இந்த பித்தம்னு சொல்லக்கூடிய அந்த அதிகரித்த ரத்த அழுத்தம் வந்து தன்னிலைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது பிபிக்கு வந்து முதல் மெடிசனே இந்த Nallennai குளியல் தான் அப்படின்னு சொல்லுவோம். பல்வேறு வியாதிகளுக்கு இந்த Nallennai குளியல் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. சூடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குறைச்சிக்கிறதுக்கு, குறிப்பாக வெயில் காலங்கள் இருக்கக்கூடிய பல நல தொந்தரவுகளுக்கு வந்து தீர்வாக வந்து Nallennai தான் பயன்படுத்திருக்கு. இந்த Nallennai எண்ணெய் குளியலாக செய்கிறது போலவே உள்ளுக்கும் அவ்வப்போது இந்த மாதிரியான பூண்டு குழம்பு மாதிரியான உணவுப் பொருளோடு சேர்த்து பயன்படுத்தும் போது உடலை இயல்பான வெப்பநிலையை தற்காத்து பல நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த Nallennai கொண்டு. இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு உணவுப் பொருளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.